வந்து இன்னைக்கு பூக்கள் பேர் சொல்ல போகிறோம், சரியா? வாங்க மோகித் வாங்க. அல்லிப்பூ எடுங்க. அது பேர் என்னப்பா?
அல்லிப்பூ.
வெரி குட், வச்சுட்டு போங்க. பிரியதர்ஷினி வாங்க. டேரி பூ எடுங்க. அது பேர் என்னப்பா?
அல் வேலிப்பூ.
டேரி. வெரி குட், போங்க. புகழ்வேலன் வாங்க. செம்பருத்தி பூ எடுங்க. அது பேர் என்னப்பா?
சமிதிப்பூ.
வெரி குட், வச்சுட்டு போங்க. கிஷாந்த் வாங்க. சாமந்தி எடுங்க. அது பேர் என்னப்பா? சாமந்தி. வெரி குட், போங்க. செவந்திகா ஓடியா. ஜாதி மல்லி எடுங்க. அது பேர் என்னம்மா?
தாண்டுல.
ஆ ஓகே, வெரி குட், வச்சுட்டு போங்க. மௌலீஸ்வரன் ஓடியாங்க. மௌலி ஓடியாங்க. மல்லிப்பூ எடுங்க. மல்லிப்பூ. வெரி குட். அது பேர் என்னப்பா?
அல்லிப்பூ.
ஆ ஓகே, வச்சுட்டு போங்க. ரேத்வன் ஓடியா. அலரிப்பூ எடு. அலரிப்பூ. ஆ அது பேர் என்னப்பா?
அல்லிப்பூ.
வெரி குட், வச்சுட்டு போங்க. கலிஷ்டா ஓடியா. ரோஸ் எடுங்க. ரோஸ். அது பேர் என்னம்மா?
ரோஸு.
ரோஸா? வெரி குட், வச்சுட்டு போங்க. நந்தியாவட்டம் எடுமா. நந்தியாவட்டம் பூ எடுங்க. எடுத்துக்காட்டுங்க டீச்சருக்கு. நந்தியாவட்டம் எடு. ம் வெரி குட். அது பேர் என்ன?
பூவு.
நந்தியாவட்டம். நந்தியாவட்டம்.
நந்தி வந்தான்.
ம் வெரி குட், போங்க. எல்லாம் கிளாப் பண்ணுங்க.